அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு.
நான் ஒரு.
இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி.
வந்து எங்க ஆஃபீஸ்க்கு வந்து எங்கிட்ட பேசிட்டு இருக்காரு.
இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு.
1.08 கோடி ரூபாய் 50 வயசுல
கோயம்புத்தூர் மாவட்டம்ல தொண்டாமுத்தூர் பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மாதம்பட்டி கிராமம்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து இருக்குது. KPM கால்வாய்க்கு பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. விஜயபுரி டவுனில்
வருமானம், அந்த வருமான வளர்ச்சி,
மொத்தமாக 4 சென்ட் இருக்குது இந்த இடத்துல.
பொட்டன்ஷியல் அண்ட் அந்த சேமிப்பு எப்படி
ஒரு சென்ட்டோட விலை 4 லட்சம் ரூபாய். இந்த இடத்துக்கு EB connection இருக்குது. நல்ல ஒரு தண்ணீர் வளமுள்ள ஒரு பகுதி. போர் போட்டால் குறைவான அடியிலேயே தண்ணி வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை 4 லட்சம். 23 அடி ரோடு முகப்புலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மேற்கு திசை பார்த்து அமைஞ்சிருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. ரேட் வந்துட்டு உடனடியாக கரையம் பண்ணுற மாதிரி இருந்தால் இன்னும் நெகோஷியேட் பண்ணி தரவும் நிறைய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.